ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பாகற்காயை எப்படி கசப்பில்லாமல் பொரியல் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாகற்காய் கசப்பாக இருக்கிறதுனால நிறைய பேர் அதை விரும் விரும்ப மாட்டாங்க. நம்ம பாகற்காயை கசப்பில்லாமல் எப்படி பொரியல் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம் பாகற்காயை. பாருங்கள், இதை மாதிரி பாகற்காய் வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கும் ரொம்ப நல்லது, வளர்கிற குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. வயிற்றுல பூச்சி உருவாகிறத ரொம்ப தடுக்கும் இந்த பாகற்காய். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காயை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து பெசரி வச்சு வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது இப்படியே இருக்கட்டும். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த உப்பில் போட்டு வச்சுருந்த பாகற்காயை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடலாம். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தண்ணியில் நல்லா கழுவுறதுனால பாகற்காயோட கசப்பு சுவை குறையும். தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், உடனே கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்க்கறதுனாலையும் பாகற்காயோட கசப்பு சுவை குறையும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா பாகற்காயை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். பாகற்காயை எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இதை மாதிரி பரவலாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி விட்டுறலாம், அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. ஒரு அஞ்சு நிமிஷமாவது முழுசாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் இது நல்லா வதங்கி வெந்து வர்றதுக்கு. இப்போ நல்லா வெந்து வதங்கிடுச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா பொடிகளெல்லாம் பாகற்காயில் நல்லா பிடிக்கட்டும். இந்த மாதிரி பரவலாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுக்கலாம். மசாலா பொடிகள் பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காக. பாருங்கள், இப்போ பாகற்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்படி செய்கிறதுனால பாகற்காயில் உள்ள கசப்பு சுவை குறையும். குழந்தைங்களும் இது சாப்பிடுவாங்க விரும்பி, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அறுசுவைகளில் கசப்பு சுவையை நம்ம பெரும்பாலும் நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அந்த கசப்பு சுவையை அவாய்ட் பண்ணாமல் பாகற்காயில் இதை மாதிரி கசப்பு சுவையை குறைச்சி இதை மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்றது உடலுக்கு மிகவும் நல்லது. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.